நாள் யாரை பற்றியது? எதற்காக கர்த்தர் கொடுத்தார்? கொலோசெயரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனம்.
ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது
ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது
பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக.
ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அப்படி என்றால் அந்த ஓய்வு நாளை குறித்து ஒருத்தரும் உங்களை குற்றப்படுத்த முடியாது, கூடாது. ஏன் முடியாது, ஏன் கூடாது? 17வது வசனம் வாசிப்போம்.
அவைகள் வரும் காரியங்களுக்கு
அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலா இருக்கிறது.
நிழலாய் இருக்கிறது. அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது.
அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. அப்போ ஓய்வு நாளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. அப்போ கிறிஸ்துவை போல நாம் ஓய்வு நாளை கடைபிடிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போ ஓய்வு நாளை நாம் மாம்சத்தில் கடைபிடிக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. கிறிஸ்து வாழ்ந்ததை போல வாழ்ந்து காட்டி, கிறிஸ்து பேசியதை போல பேசி, கிறிஸ்து நடந்ததை போல நடந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறது தான் ஓய்வு நாளின் முக்கிய குறிக்கோளாய் தேவன் நியமித்தார். ஆனால் நாம் அதை அறிந்தவர்களாய் காணப்படாமல் ஓய்வு நாளில் வீடு காலி பண்ணக்கூடாது, ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாது, ஓய்வு நாளில் கல்யாண பேச்சு பேசக்கூடாது, ஓய்வு நாளில் இந்த காரியம் செய்யக்கூடாது என்று நாம் கிறிஸ்துவை பற்றி சிந்திக்காமல் உலக காரியங்களை பற்றி போதித்துக் கொண்டிருக்கிறோம். உலக காரியங்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து அதற்காகவா மரித்தார்? கல்யாண பேச்சை பேசக்கூடாது, தொழில் செய்யக்கூடாது, சொந்த பேச்சை பேசக்கூடாது என்பதற்காகவா கிறிஸ்து மரித்தார்? அப்ப வேதம் இதுக்காகவா படைக்கப்பட்டது? வேதம் எதுக்காக ஓய்வு நாளை உண்டாக்கியது? அது ஒரு உயர்ந்த நோக்கம். அது கிறிஸ்துவை பற்றியது. ஒரு விசுவாசியை ஆவிக்குள்ளாக நடத்துவதற்கானது. அந்த விசுவாசி தன்னுடைய சிந்தைகளையும் தன்னுடைய யோசனைகளையும் தன்னுடைய பேச்சையும் தன்னுடைய நடக்கையும் பிதாவுக்கு சித்தமானபடி பேசுவதும் சிந்திப்பதும் யோசிப்பதும் தான் ஓய்வு நாளுக்குரிய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. அது வருங்கால